கண்டிப்பாக ஆறு மாதங்கள் கழிச்சு ஆட்சி மாற்றம் வரும். எடப்பாடியார் முதலமைச்சராக வரும் பொழுது கண்டிப்பாக விடுபட்ட வேலையெல்லாம் செய்வோம். ஐம்பது ஆண்டு இல்லாத வளர்ச்சியை கோவை மாவட்டத்துக்கு சாலைகள், பாலங்கள், கூட்டு குடிநீர் திட்டம், அத்திக்கடவு அணை திட்டம், ஏர்போர்ட் விரிவாக்கம் என்று அதிகமான திட்டங்களை கோவை மாவட்டத்துக்கு தந்தோம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல எந்த வேலையும் நடக்காம இருக்குது. மீண்டும் எடப்பாடி முதலமைச்சர் வரும் பொழுது விடுபட்ட திட்டங்களை எல்லாம் நாங்கள் மீண்டும் செய்வோம். குறிப்பாக கடுமையான இன்னைக்கு யானையுடைய தொந்தரவு இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் அதிகமாக இருக்கிறது. இது சம்பந்தமாக யானை வந்து சர்வசாதாரணமா ஊருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாக்கிங் நம்ம மனிதர் போக போற மாதிரி ஊருக்குள்ளேயே நீங்க போயிருப்பீங்க. அந்த வீடியோலாம் நீங்க தான் எல்லா பக்கம் எல்லாம் காமிச்சிங்க, நம்ம ப்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து போட்டிருந்தீங்க. தொடர்ந்து இந்த யானைகள் தொந்தரவு கடுமையாக இருக்கிறது. அதுக்கு வந்து நம்முடைய அதிமுக ஆட்சி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அகழி வெட்டி நம்ம நடவடிக்கைகளை எடுத்தோம். குறிப்பா தடுப்பு வேலி உடனடியாக அரசாங்கம் அதுக்கு தலையிட்டு உடனடியாக அதை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை கொடுத்துருக்கு. அதே போல கோவை மாவட்டம் இதுக்கு முன்னாடி நாங்கள் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களாம் இங்கே வந்து பார்த்துருந்தோம். அதிகமான நம்ம நிதி ஒதுக்கி நம்ம தந்த பாலங்கள், வெஸ்டர்ன் பைபாஸ் நிறைய நம்முடைய மாண்பு முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி எடப்பாடியார் இருக்கும்போது நாங்கள்லாம் அமைச்சராக இருக்கும்போது அதிகமான நிதி ஒதுக்கணும். அந்த வேலையெல்லாம் முடியாமல் இருக்குது. வேகமாக அந்த வேலைகள் முடிக்க வேணும். அதே போல் நாங்கள் இருக்கும்போது டெண்டர் நிறைய சாலைகள் டேமேஜ் ஆயிருக்கு. பைப் லைன் தோண்டும் போது, யூஜிடி தோண்டும் போதெல்லாம் அந்த அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணிட்டாங்க. அதையும் வேகமாக நிதி ஒதுக்கி முடி முடிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதே போல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்மார்ட் சிட்டியில எல்லாம் அவ்வளவு அற்புதமாக பண்ணி வச்சிருந்தோம். அந்த ஆகாய தாமரைகள் அப்படி இருக்கு. அதையெல்லாம் இந்த மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும். அதே போல மருந்து அடிக்கிறது இல்லை. இப்ப மழையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தொற்று நோய் வருது, மருந்து அடிக்கிறது இல்லை. அதையெல்லாம் வந்து உடனடியாக மருந்து அடிக்கணும், ஆகாய தாமரை எடுக்க வேண்டும். அதே போல பாத்தீங்கன்னா இன்றைக்கு வெள்ளூர் குப்பை கிடங்குல நம்ம இருக்கும்போது மருந்து அடிச்சு இந்த நாற்றம், அதாவது அந்த எல்லா பக்கம் பாத்தீங்கன்னா துர்நாற்றம் வீசுது, நோய் பர அதிகமாக பரவுது. பதினஞ்சு கிலோமீட்டருக்கு இன்னைக்கு அந்த ஸ்மெல் வருது. அதையும் உடனடியாக தடுக்கப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வச்சு, அதே போல வெள்ளூர் குப்பை கிடங்குல இப்போ கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த குப்பையெல்லாம் வந்திருக்குது. இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் இருக்குது, திருப்பூர்ல அங்கே இருக்கு கிடங்கு இருக்குது, அங்கே வந்து நம்ம இடம் பிடிச்சி பண்ணணும். அங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் குப்பை வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அது கலெக்டர் அப்படியெல்லாம் இல்லைன்னு சொன்னாரு. அப்படி ஒரு எல்லாரும் ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. ஆகவே இங்க இருக்கிற குப்பையே நீங்க சரியா பார்க்க மாட்டேங்கிறீங்க, அதை உடனே சரி பண்ணுங்க. அதே போல அங்கங்க அந்த பகுதியில திருப்பூர் பகுதியில் அங்க வந்து நீங்க தனியாக குப்பை கிடங்கு ஏற்பாடு பண்ணி அங்கே இருக்குது, அது தகுந்த மாதிரி அந்த குப்பைகள் அங்கே போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே போல கோவை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு இப்ப எந்த வேலை நடக்கிறது ஆனால் மாநகராட்சியில வரி மேல் வரி போட்டிருக்காங்க, அதையெல்லாம் உடனடியாக ரத்து பண்ண வேண்டும். அதே போல இன்றைக்கு டிராபிக் அதிகமாக இருக்கு, அதுக்கு தான் வெள்ளூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து அப்ப நம்ம பண்ணோம், அது நாற்பது சதவீதம் நடந்து முடிஞ்சு அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கிறது. உடனடியாக அந்த பேருந்து நிலையம் வேலையை ஆரம்பிச்சு இங்க இருக்கக்கூடிய நெரிசலை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருந்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் இவர்கள் இதுவரையிலும் மெத்தன போக்கா இருக்காங்க. இதையெல்லாம் செய்ய போறதா தெரியல, ஆனால் செய்ய வேண்டும் சொல்லியிருக்கோம். இல்லாட்டி கண்டிப்பாக ஆறு மாதங்கள் கழிச்சு ஆட்சி மாற்றம் வரும். எடப்பாடியார் முதலமைச்சராக வரும் பொழுது கண்டிப்பாக விடுபட்ட வேலையெல்லாம் செய்வோம். எப்படி கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு இல்லாத வளர்ச்சியை கோவை மாவட்டத்துக்கு சாலைகள், பாலங்கள், கூட்டுக்குடிநீர் திட்டம், அத்திக்கடவு திட்டம், ஏர்போர்ட் விரிவாக்கம் என்று அதிகமான திட்டங்களை கோவை மாவட்டத்துக்கு தந்தோம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல எந்த வேலையும் நடக்காம இருக்குது. மீண்டும் எடப்பாடி முதலமைச்சர் வரும் பொழுது விடுபட்ட திட்டங்களை எல்லாம் நாங்கள் மீண்டும் செய்வோம். நன்றி, வணக்கம்.
மக்களை பயணம் வார இறுதியில எழுச்சி பயணம் மறுபடியும் இந்த வார இறுதியில கோவை வருகிறார்.
இந்த சீனியர்
ஆமா, கோயம்புத்தூருக்கு ஒன்பதாம் தேதி வர்றாரு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று ஒன்பதாம் தேதி வர்றாரு. ஒன்பதுல இருந்து பதிமூணு வரையில் இங்கே தான் இருக்காங்க. இங்க திருப்பூர் ரெண்டு மாவட்டத்துக்கு வராங்க. இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எழுச்சியான முறையில் மக்கள் திரண்டு வந்து இந்த திமுக ஆட்சி கண்டிப்பா வீட்டுக்கு போகணும், நீங்க தான் முதலமைச்சர் வரணும், மக்களே வந்து அவரை வரவேற்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதி கூட்டமும் அதிக அதிகமாயிட்டு இருக்கு. மக்கள் மிகுந்த வரவேற்பு தந்து கொண்டிருக்கார்கள். கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் வரும். நன்றி.
ராஜ்யசபா.